தரம் 5 மாதிரி வினாத்தாள் 3, அதுல வினாத்தாள் 1. முதல் 19 கேள்வி பார்க்க போறோம். 20 கேள்வி பார்க்கிற நான் 19 கேள்வி, அதுல 2 கேள்வி 20 21 அடுத்த வகுப்புல வேறுபடும். முதலாவது கேள்வி, பின்வரும் சொற்களுக்கு பொருத்தமான உருவை தெரிக. ஒளி, ஒலி, தகவல். அதுல பார்க்க போறோம் ஒளி. இந்த ஒளி என்றா வெளிச்சம், இந்த ஒலி என்றா சத்தம், தகவல் என்றா செய்தி. இந்த மூன்றுமே கிடைக்க போற சாதனம். வானொலி வந்து சத்தம் மட்டும், சத்தமும் தகவலும் கிடைக்கும். அதே போல தொலைபேசியும் சத்தமும் தகவலும். இது மேச தொலைபேசி, லேண்ட் போன் என்று சொல்லுவோம். அடுத்தது தொலைக்காட்சி. எனவே வரப்போற விட வந்து முதலாவதுக்கு மூன்றாவது. இரண்டாவது, இவ்வுருவில் உள்ள முக்கோணிகள் எத்தனை? தரப்பட்டுள்ள உருவில உள்ள முக்கோணிகளை பார்க்க போறோம். இந்த உருவில உள்ள முக்கோணிகள் எத்தனை என்று சொல்லி எண்ணி பார்க்க போறோம். இதுல பார்க்க போறோம். இதுல 1 2 3 4 5 6 7 8. அடுத்தது பார்க்க போறோம். ஒன்றையும் ரெண்டையும் சேர்க்க போறோம். சேர்த்தா 9. மூன்றையும் நாலையும் சேர்க்க போறோம் 10. நாலையும் அஞ்சையும் சேர்க்க போறோம் 11. அஞ்சையும் ஆறையும் சேர்க்க போறோம் மூன்றையும் நாலையும் சேர்க்க போறோம் 10. பிறகு அஞ்சையும் ஆறையும் சேர்க்க போறோம் 5 6 11. 5 6 11. ஏழையும் எட்டையும் சேர்க்க போறோம் 12. அதாவது ஒன்றையும் ரெண்டையும் சேர்த்தா பார்க்க போறோம் 1 2 3. 3 நேர்கோடுகளால் அடைக்கப்பட்டது முக்கோணி. மூன்றையும் நாலையும் சேர்த்தா 1 2 3 1 2 3 1 2 3. அடுத்தது பார்க்க போறோம். இப்படி ஒரு முக்கோணி வரப்போது 1 2 3 1 2 3 4 1 2 3 4 சேர்த்தா 13. அதே போல இப்படி ஒரு முக்கோணி வரப்போது 5 6 7 8 5 6 7 8 சேர்த்தா 14. அதே போல இப்படி ஒரு முக்கோணி வரப்போது 1 2 7 8 1 2 7 8 15. அதே போல இப்படி ஒரு முக்கோணி வரப்போது 3 4 5 6 16. அப்ப உருவில உள்ள முக்கோணிகள் எத்தனை? 16. ரெண்டாவது விடையாக இருக்கு.
மூன்றாவது கேள்வி, வெற்றிடத்திற்கு பொருத்தமான உருவை தெரிய. வெற்றிடத்துல வரப்போற உருவை பார்க்க போறோம். எப்படி வருகிறது என்று சொல்லி பார்க்க போறோம். இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஈஸியா இருந்தாலும் அதுக்குரிய ஒரு ஐடியாவை நீயா பயன்படுத்தி கொள்ளு. இதுல பார்க்க போறோம். ஒன்று இப்படி ஒரு படம் இருக்குது, இதுல இப்படி ஒரு படம் இருக்குது, இதுல இப்படி ஒரு படம் இருக்குது. அடுத்ததுல இப்படி ஒரு படம் இருக்குது, இதுல இப்படி ஒரு படம் இருக்குது, இதுல இப்படி ஒரு படம் இருக்குது, இதுல இப்படி ஒரு படம் இருக்குது. இதுலையும் இதுலையும் வர போறது. இந்த படம் வந்து இதுல வந்திருக்குது, இந்த படம் வந்து இதுல வந்திருக்குது. வராத படம் இந்த படம். எனவே இவரும் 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 இதுல வருவர். இந்த படம் வந்து இதுல வந்திருக்குது, இந்த படம் வந்து இதுல வந்திருக்கு. இதுல வராத படம் வந்து இந்த படம். எனவே இதுல வர போறவர் வந்து இவரும் இவரும் இவரும். அதன் அடிப்படையில பார்க்க போறோம். முதலாவது விடையில வந்து இந்த வளைவு வந்து இப்படி வந்ததால முதலாவது விடபுல. ரெண்டாவது விடையில வந்து இப்படி வர வேண்டிய இடத்துல இப்படி வந்ததால ரெண்டாவது விடபுல. மூன்றாவது விடையில இதுவும் இதுவும் வந்திருக்குது, சரியா இருக்குது. எனவே விட மூன்றாவது. வழிய பார்க்க போற இயல்பான முகம், சோகமான முகம், மகிழ்ச்சியான முகம்தான். அதை பிறகு பார்ப்போம். இப்ப பார்ப்போம். இந்த மூன்றும் தான் இந்த மூன்றிலையும் பெற வேணும், இந்த மூன்றிலையும் பெற வேணும். இந்த மூன்றுல உள்ளதுல இதுல இல்லாதது இது. இந்த மூன்றுல உள்ளதுல இந்த மூன்றுல உள்ளதுல இதுல இல்லாதது இது. இந்த மூன்றுல உள்ளதுல இதுல இல்லாதது இது. அதன் அடிப்படையில வரப்போற விட வந்து மூன்றாவது. நாலாவது கேள்வி, கடுதாசி ஒன்று மடிக்கப்பட்டு என்னென்ற எழுத்து வெட்டி எடுக்கப்பட்ட விதம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதனை விரிக்கும் போது தோன்றும் உருவை தெரிவு செய்ய. இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் கடுதாசியை மடித்து போட்டு வெட்டி மினக்கடாம அதை என்ன செய்ய போறோமே என்றால் ஊண்டி எழுதினமே என்றால் சரியா இருக்கு. அப்படி எழுதினா இதுல எண் தருமே என்றா இந்த எண் இஞ்சாலும் இப்படி மாறும். இப்படி மாறிச்சேன்னா இப்படி எண் தர வேணும். பிறகு இந்த எண் இப்படி கவழும், இந்த ரெண்டும் இப்படி கவழும். கவனிச்சுதேண்டா இது இப்படி வரும், மற்ற எண் வந்து இப்படி வரும். அப்படி வர போற விட வந்து ரெண்டாவது நாலாவது. அஞ்சாவது கேள்வி, பின்வரும் உருக்களை மூன்று கூட்டங்களாக வகைப்படுத்தலாம். அதனை காட்டும் சரியான விட. முதலாவது பார்க்க போறோம் நாய், ரெண்டாவது சிங்கம், மூன்றாவது புலி, நாலாவது மான், அஞ்சாவது பூனை, ஆறாவது ஒட்டகம். இதை என்ன செய்ய போறோம்? மூன்று கூட்டமாக போறோம். அதுல நாயையும் பூனையையும் ஒரு கூட்டமாக்கினமே என்றா, ஏயையும் ஈயையும் ஒரு கூட்டமாக்கினமே என்றா அனைத்து முன்னியாக இருக்கு.
பியையும் சியையும் ஒரு கூட்டமாக்கினமே என்றா ஊனுண்ணி மாமிச உண்ணியாக இருக்கு. டியையும் எஃப்ஐயும் ஒரு கூட்டமாக்கினமே என்றா தாவர உண்ணியாக இருக்கு. அதன் அடிப்படையில பார்த்தோமே என்றா வரப்போற விட ஏயும் இயும் எஃப்எம் டியும் டியும் எஃப்எம் எஃப் டியும் ஒன்று தானே. சியும் டியும் பியும் சியும் ஒன்றுன்றதால மூன்றாவது விடையாக இருக்கு. ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி வரப்போற வெற்றிடத்துல வரப்போற இடம் படம் கேட்டிருக்குது. ஆறாவது படத்தை பார்க்க போறோம். இப்படி ஒரு சதுரம் இருக்குது. அந்த சதுரத்துக்குள்ள ஒரு முக்கோணம் இருக்குது. அந்த முக்கோணத்துக்குள்ள ஒரு வட்டம் இருக்குது. அதுக்குள்ள ஒரு செவ்வகம் இருக்குது. இந்த ஒரு உள்ளுக்குள்ள உள்ள செவ்வகம் வந்து இப்படி ஒரு செவ்வகமாக இருக்குது முதலாவது. அடுத்தது வந்து செவ்வகத்துக்கு பிறகு என்ன வரப்போகுது? உள்ளுக்குள்ள உள்ள செவ்வகம் வழியான வருகிறது. அடுத்தது வட்டம். அந்த செவ்வகத்துக்குள்ள என்ன வரப்போகுது? வட்டம் வரப்போகுது. இந்த உள்ளுக்குள்ள உள்ளது வழியால வருகிறது. ரெண்டாவதா உள்ளது உள்ளுக்குள்ள ரெண்டாவதா போகுது. அடுத்தது என்ன வரப்பட போகுது? முக்கோணம். மேல உள்ள முக்கோணம் இப்படி தலைகளாக இருக்குது. இப்படி உள்ள செவ்வகம் இப்படி உள்ள செவ்வகம் இப்படி மாறுது. இப்படி உள்ள முக்கோணம் இப்படி மாறுது. மாறுற முறையை பார்க்க வேண்டும். அடுத்து என்ன செய்யப்பட போது? வெளியால உள்ள சதுரம் உள்ளுக்கு இப்படி வருது. சதுரமும் வட்டமும் மாற்றமடையாதான். அதன் அடிப்படையில தரப்பட்டுள்ளதை பார்க்க போறோம். இதுல இருக்கிற அந்த படத்தை, இதுல வட்டம், இதுல செவ்வகம், இதுல சதுரம், இதுல முக்கோணம். இப்ப உள்ளுக்குள்ள உள்ள முக்கோணம் வந்து என்ன செய்யப்பட போகுது? வெளியால வரப்போகுது. இந்த முக்கோணம் வெளியால வந்துச்சுதேண்டா இதுல உள்ள முக்கோணம் வந்து நேர உள்ள முக்கோணம் தலைகீழா வந்ததால உள்ளுக்குள்ள உள்ள முக்கோணம் வெளியால வந்தா தலைகீழா வரும். அடுத்தது என்ன நடக்கப்பட போகுது? சதுரம் வந்து அப்படியே சதுரமாகவே இருக்க போகுது. சதுரம் வந்து சாரி உள்ளுக்குள்ள உள்ள முக்கோணம் வெளியால வருமோ, சதுரம் சதுரமாக இருக்க போது. இப்படி உள்ள செவ்வகம் வந்து இப்படி உள்ள செவ்வகமாக வரப்போகுது. அடுத்தது வெளியால உள்ள வட்டம் வந்து இப்படி உள்ள வட்டமாக வரப்போகுது. இதன் அடிப்படையில இப்படி வரப்போற விட வந்து முதலாவது விடையாக இருக்கு. ஆனா அதுல விட வந்து மாறி மார்க் பண்ணப்பட்டிருக்குது ரெண்டாவது விடையாக. அது ஒரு திருத்தி கொள்ளு ராசா. அதுல வரப்போற விட முதலாவது விட மார்க்ஸ் ஒன்றும் மாறாது விளக்கத்தை விளங்கிக் கொள்ளும். ஸ்கீம்ல சின்ன ஒரு மிஸ்டேக் கொண்டு வந்திருக்கு.
அடுத்தது பார்க்க போறோம் ஏழாவது கேள்வி. அடுத்து வர வேண்டிய உருவை பார்த்தோமே ஏழாவது. முதலாவது ஒன்றை ஒன்றால பெருக்கினா 1, ரெண்ட ரெண்டால பெருக்கினா 4, மூண்ட மூன்றால பெருக்கினா 9. இதுல 1, இதுல ரெண்ட ரெண்டால பெருக்கிறோம் 1 2 3 4. அடுத்தது மூண்ட மூன்றால பெருக்கிறோம் 9, 1 2 3 4 5 6 7 8 9. அப்ப அடுத்தது என்ன செய்ய போறோம்? 4 4ஆல பெருக்க போறோம். நன்னாங்கு 16. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. 1 தர 1, 2 தர 2, 3 தர 3, 4 தர 4. பெருக்கி வார விடையெல்லாம் புள்ளிகளாக வரும். அதன் அடிப்படையில 16 விட வந்து ஏழாவதுக்கு ரெண்டாவதாக இருக்கு. எட்டாவது கேள்வி, இச்செவ்வகத்தை இது போன்று இன்னும் எத்தனை வட்டங்கள் வரைய முடியும்? இதுல ஒரு செவ்வகம் தந்திருக்குது. இந்த செவ்வகத்துல இது போன்று எத்தனை வட்டங்கள் வரைய முடியும்? இதுல 1 2 3 4 5 6. இதுல பார்க்க போறோம் 1 2 3 4. அப்ப இதுல 1 2 3 4 5 6. இதுல பார்ப்போம் 1 2 3 4 5 6 5ஆல பெருக்க போறோம். 6 5ஆல பெருக்கினா 6 5 30 வட்டம் வரையலாம். கேட்ட கேள்வியப்ப இது போன்று இன்னும் எத்தனை வட்டங்கள் என்றத்தால 1 2 3 4 5 6 7 8 9 10, 30 வட்டம் மொத்தமா வரையலாம். அதுல 10 வட்டம் வரைஞ்சிருக்குது. எனவே இன்னும் வரைய போற வட்டங்கள் முதலாவது விட 20ஆக இருக்கு. ஒன்பதாவது கேள்வி, இத்திண்ம உருவை பிரிக்கும் போது வரக்கூடிய சரியான வலையுரு எது? இந்த திண்ம உரு பார்க்க போறோம். கீழே சதுரம் போட்டு மேல முக்கோணம் போட்டு சதுராடி கூம்பகமா இருக்குது. இதை பிரிக்க வர போறது ஒன்பதாவது. கட்டாயம் ஒரு சதுரம் பெற வேணும். சதுரத்தை சுத்தி எல்லா பக்கமுமே முக்கோணி வருகிறது. எனவே இது அப்படியே இருக்கிறத இப்படி நிமித்தி இப்படி நிமித்தி இப்படி நிமித்தி இப்படி நிமித்துவோமே என்றால் சதுர அடி கூம்பகம் பெறும். அதன் அடிப்படையில ஒன்பதாவதுக்கு வர போற விட ரெண்டாவது விளக்கத்தை விளங்கிக் கொள்ளும். பத்தாவது கேள்வி, கீழே தரப்பட்டுள்ள உருக்களை முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்க்கும் போது மாற்றமின்றி தெரியும் உருக்களை தெரிவு செய்ய. இதுல மாற்றம் இல்லாமல் அப்படியே தெரிய போற உரு வந்து ரெண்டாவது உரு. இதுக்கு நான் ஏற்கனவே சொல்லி இருப்பேன் என்று நினைக்கிறேன். என்ன செய்ய வேணுமே என்றால் எங்களோட எக்ஸாம் பேப்பரை தலைகீழா திருப்பி பார்க்கணும். மற்ற பக்கம் அப்படி இல்லையேண்டா ஒரு ரஃப் பேப்பர்ல வந்து ஊண்டி படத்தை கீறி போட்டு மற்ற பக்கம் திருப்பி பார்க்க போறோம். அப்படி திருப்பி பார்த்த வேண்டா இந்த உருவம் இப்படியே தான் வரும், இந்த உருவம் இப்படியே தான் வரும். முதலாவது விடையும் இரண்டாவது விடையும் மாற்றமடையத்தான் போகும். 12வது கேள்வியை பார்க்க போறோம். இவ்வுருவில் ஏயிலிருந்து பி ஊடாக சிக்கு அடைவதற்கு எத்தனை வழிகள் உண்டு? இது ரொம்ப சுகமானது. ஆனா கிழமை அதுக்கு புல பார்க்க போறோம் படத்தை. இப்படி போய் இப்படி வந்து, பிறகு இப்படி போய் இப்படி வருது, பிறகு இப்படி வந்து இப்படி, இப்படி வந்து, பிறகு இப்படி வருது, பிறகு இப்படி வந்து இப்படி வருது. இதுல ஏ, இது பி, இது சி. பிறகு அதிலேயே இப்படி போய் இப்படி வருகிறோம், பிறகு இப்படி வந்து இப்படி வரும், பிறகு அங்கே இருந்து திரும்ப இப்படி போறோம். இதுல பார்க்க போறோம் அம்புக்குரிய, இப்படி ஒரு அம்புக்குறி, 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 இப்படி இப்படி. இப்ப ஏயில இருந்து பி ஊடாக சி அடைவதற்கு எத்தனை வழிமுறைகள் உண்டு? இந்த ஏயில இருந்து பார்க்க போறோம். ஒன்று, இப்படி ஒரு வழியில சிக்கு வரலாம், ஒரு வழி. இப்ப ஏயில இருந்து இது வந்து ரெண்டாவது வழி. இங்க ஏயில இருந்து இது வந்து மூன்றாவது வழி. இங்க ஏயில இருந்து இது வந்து நாலாவது வழி. அதாவது இந்த பாதை ஊடாக 1 2 3 4 பாதை இருக்குது. எனவே இந்த இதால 4 பாதை என்ற இந்த பாதையால 4 பாதை, 1 2 இது ஒரு பாதை, இப்படி வந்து இப்படி வந்து ரெண்டாவது பாதை, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி ஒரு பாதை, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி ஒரு பாதை. அப்ப இதுல 4, இதுல 4 தான் வரும். இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி. எனவே இதுல 4 இதுல 4, இதுல 4, 4 4 8 4 12. சிம்பிளா விடது. 13வது கேள்வி, இந்நான்குயை முறிகோடு வழியே வெட்டியபின் பி துண்டில் உள்ள மேற்பரப்புகள் எத்தனை? நான்முகி என்று சொல்லி சொன்னால் 4 சமனான முக்கோண பாகங்களால் அடைக்கப்பட்டது நான்முகி. இந்த நான்முகிய வந்து 13வது மேல உள்ள துண்டை வெட்டுறமே என்றா, இப்படி இருக்கிறதுல வந்து மேல உள்ள துண்டை வெட்டுறமே என்றா என்ன நடக்கப்பட போகுது? ஓடு நேரா வருமா? இப்படி உள்ள துண்டை இதை வெட்டுறமே என்றா ஏற்கனவே 4 முகம், 1 2 3, பின்னால 1 4. இப்ப இதுல வெட்டேக்க மேலுக்கு ஒரு முகம் பெறும். ஏற்கனவே முகம் இல்லை, இதுல ஒரு முகம் பெறப்போகுது. வந்துச்சுதேண்டா எத்தனை முகம் பெறப்போகுது? மூன்றாவதுக்கு 13வதுக்கு மூன்றாவது விட 5 முகமாக இருக்கு.
14வது கேள்வி, கமல் புகைப்படம் ஒன்றினை பார்த்து பின்வருமாறு கூறினார். நான் தான் கமல். நான் ஒரு படத்தை காட்டுறேன், இதுல ஒரு ஆள் இருக்குது. இந்த படத்தை காட்டி சொல்லுறேன், இப்படத்தில் இருப்பவரின் தந்தை, இப்புகைப்படத்தில் இருப்பவரின் தந்தை எனது தந்தை ஆவார். இந்த படத்துல உள்ளவற்ற அப்பா என்னுடைய அப்பா ஆவார். இது நான். இந்த படத்துல இருக்கிறவற்ற அப்பாவும் எங்கே அப்பாவும் ஒரே ஆள் தான். அப்ப படத்துல இருப்பவர் நானும் யாராக இருக்க வேண்டும்? கட்டாயம் சகோதரனாக இருக்க வேண்டும். எந்த சகோதரனாக இருந்தா தான் எந்த அப்பாவும் சகோதரன் அப்பாவும் ஒரே ஆளாக இருக்கு. எனவே சகோதரன் மூன்றாவது விட. 15வது கேள்வி, தற்பொழுது மேனனின் வயது அவனின் அம்மாவின் வயதில் 4இல் 1 ஆகும். இப்ப நான் தான் மேனன் என்று வைப்போம். எந்த வயது எந்த அம்மாட வயதுல நாலா பிரிச்சு ஒரு பங்கு. 4இல் ஒரு அம்மாவின் வயது, அம்மாவின் தற்போதைய வயது 44 வருடங்களில், அம்மாண்ட வயது இப்ப 44 வருடங்கள் என்றால் மேனன் பிறக்கும் போது அம்மாவின் வயது எத்தனை? அம்மாவுக்கு 44 என்றா எந்த வயது பார்க்க வேண்டும்? எனக்குத்தான் மேனன். நாலா பிரிச்சு ஒரு பங்கண்டா 44 நாலாவது பிரிப்போம், 11 4 44. இப்ப எனக்கு 11 வயது, அம்மாவுக்கு 44 வயது. நான் பிறக்கேக்க, மேனனான நான் பிறக்கேக்க அம்மாவுக்கு எத்தனை வயது என்றா நான் 11 வருடங்களுக்கு முதல்ல பிறந்திருப்பேன். ஏன்? எனக்கு 11 வயது, அம்மாவுக்கு 44 வயது. நான் 11 வருடங்கள்ல முதல்ல பிறப்பனே என்றா அம்மாவுக்கு இப்ப 44 வயது என்றா 11 வருடங்களுக்கு முதல்ல அம்மாவுக்கு எத்தனை வயதாக இருக்கும்? 33 வயதாக இருக்கும். வரப்போற விட வந்து முதலாவது. 16வது கேள்வி, தாவரம், இருவித்திலை தாவரம், பலாமரம் என்பவற்றுக்கிடையிலான தொடர்பினை காட்டும் ஒரு தாவரம் என்றா தெரியும். தாவரம் ரெண்டு வகைப்படும். ஒன்று ஒரு வித்தில தாவரம், இரண்டாவது இருவித்தில தாவரம். அதன் அடிப்படையில தாவரம், அதுல இருவித்தில தாவரம், அதுல பல. நாங்கள் இருவித்தில தாவரம் என்று சொல்லுறது பிறகு நாங்கள் வித்தியாசமா படிப்போம். இப்ப இருவித்தில தாவரம் என்று ஆணிவேர் காணப்படும், கிளைகள் காணப்படும். எனவே தாவரத்துக்குள்ள வந்து பெறப்போறது இருவித்தில. இருவித்திலையில ஒன்றுதான் பலா. எனவே இப்படி வார விட, இப்படி வரப்போற விட வந்து எத்தனையாவதாக இருக்கப்பட போது? இரண்டாவது விடையாக இருக்கும்.
17வது கேள்வி, வெற்று கூட்டுக்குள் வர வேண்டிய எண்ணை தெரிக. முதலாவது பார்க்க போறோம் 8 3 9 45. 8ல இருந்து 3 கழிச்சு 5, 5 9ஆல பிரிக்கினா 45. அடுத்தது 9 2 8 56. 9ல இருந்து 2 கழிச்சா 7, 7 8ஆல பிரிக்கினா 56. எனவே மூன்றாவது 7 1 7 வெற்றிடத்துல வர வேண்டியது. 7ல இருந்து 1 கழிச்ச 6, 6 7ஆல பிரிக்கிறா 42. பெறப்போறது ரெண்டாவது. 18வது, நிசாந்தனின் வயதின் 5 மடங்கு அப்பாவின் வயதாகும். ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்றேன், நான் இப்படியான கேள்வி வந்தா எங்களை நாங்களா பேரை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப எனக்கு நிசாந்தன் எந்த வயதின் 5 மடங்கு அப்பான்ற வயது, 5 மடங்கு அப்பாட வயது வயதாகும். 4 மடங்கு அம்மாட வயது, 4 மடங்கு அம்மாட வயது. அப்ப எந்த வயதுல ஒரு மடங்கு நான் தானே நிசாந்தன் மடங்கு ஆகும். மூவரினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை 60 ஆகும். இத்தரவினை கொண்டு 18ஆம் 19ஆம் வினாக்களுக்குரிய விடையினை தெரிக. எனக்கு எந்த வயதின் 5 மடங்கு அப்பாட வயது, எந்த வயதின் 4 மடங்கு அம்மாட வயது. அப்ப எனக்கு ஒரு மடங்கு வயதாக இருக்கும். 5ஐயும் 4ஐயும் கூட்டினா 9, 9 3 10, 10 மடங்கு தான் 60 வயது. ஒரு மடங்கு காண வேண்டும் என்றால் 60 10ஆல பிரிக்க போறோம். ஒரு மடங்கு 6. எனக்கு 6 வயது, அப்பாக்கு 5 மடங்குண்ட அப்பாக்கு 30 வயது, அம்மாக்கு 4 மடங்குண்ட 6 4 24 வயது. இப்ப கேள்வியை பார்ப்போம். நிசாந்தனின் தாயாரின் வயது யாது? அம்மாட வயது 24. எனவே 18வதுக்கு விட 2. 19வது கேள்விக்கு விட நிசாந்தன் 10 வயதாக இருக்கும் போது தந்தையின் வயது. இப்ப எனக்கு 6 வயது, நிசாந்தனான எனக்கு 6 வயது, அப்பாக்கு எத்தனை வயது? 30 வயது. எனக்கு 10 வயதாக வரைக்கும் அப்பாக்கு எத்தனை வயதுன்னு கேட்டிருக்கு. 10ல இருந்து 6 கழிக்க போறோம். 6 கழிச்சா எனக்கு 4 வயது கூடுது, 4 வயது கூடுது. அப்பாக்கு 30ஓட 4 வயது கூடும். கூடினா அப்பாட வயது 34 வயது. பெறப்போற விட வந்து மூன்றாவது. இதுதான் மூன்றாவது மாதிரி பரீட்சை. இந்த முதல் 19 கேள்விக்குரிய விளக்கம். விளக்கத்தை பெர்ஃபெக்டா படிச்சிருக்க வேண்டும். வகுப்புல கேள்வி கேட்பேன், விளக்கம் சொன்னபடி விளக்கம் பெற வேண்டும். Thank you.